என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா தட்டைப்பயிர் குழம்பு தாங்க செஞ்சு காமிக்க போறேன். இந்த தட்டைப்பயிர் குழம்பு வந்து டிஃபனுக்கும் நல்லா இருக்குங்க, சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. அதுக்கு பாருங்க, நான் நூறு கிராம் தட்டைப்பயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல என்ன செய்யறோம்னா இந்த தட்டைப்பயிரை வறுத்துக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் ட்ரையா வறுத்துக்கலாங்க. எதுக்கு வறுக்கிறதுனா இந்த வழுவழுப்பு போயிருங்க, குழம்பு நல்லா டேஸ்டா இருக்குங்க. பச்சை பயிர் மாதிரி தாங்க இந்த தட்டைப்பயிரையும் வறுத்துடணுங்க. தட்டைப்பயிர் வறுத்தாச்சுங்க, இதை கழுவிக்கலாங்க. ஒரு ப்ரெஷர் ஃபேன் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம கழுவுன தட்டைப்பயிர் இதோட சேர்த்துடலாங்க. நானூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடிங்க. நாலு விசில் விட்டுருங்க. குக்கர் விசில் வரட்டுங்க. இந்த குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாம்பல் சின்ன வெங்காயங்க, காரத்துக்கு அஞ்சு ஆறு வரமிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி நாட்டு மல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். இதையெல்லாம் சேர்த்திங்க நல்லா இந்த எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாங்க பொன்னிறமாக. வெங்காயம் மிளகாய் எல்லாம் பாருங்க நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட பாருங்க நாலு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி தேங்காய் துருவலுங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க. இதையும் லேசாக ஒரு வறு வறுத்துட்டு நல்லா ஆறுன பிறகு மிக்சியில் போட்டு நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. நாலு விசில் விட்டு நிறுத்தி இருக்கிறோங்க. தட்டைப்பயிர் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்தது என்ன செய்யறோம்னா இந்த வெந்த தட்டைப்பயிரை ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ப்ரெஷர் ஃபேன் ஒன்று எடுத்துக்கோங்க. பாருங்க ரெண்டு மீடியமாக இருக்கிற உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்திருக்கிறேங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா மசாலு, அதை இதோட சேர்த்திருங்க. மிக்சி கழுவுன தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்திக்கிறேங்க. மீடியமாக ரெண்டு நாட்டு தக்காளி கட் பண்ணிருக்கிறேங்க, அதையும் சேர்த்திடலாங்க. ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அதை இதோட சேர்த்திடுங்க. சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு விசில் மட்டும் விடுங்க. ஒரு விசில் வந்து நிறுத்தி இருக்கிறோங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒரு விசில் எதுக்கு சொன்னேன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்குல குழையக்கூடாதுங்க. இந்த மாதிரி கரெக்டான பதத்தில் வேகணுங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுறலாங்க. ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பில் ஒரு இனுக்குங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சங்க. ஒரு வரமிளகாங்க. தீ போட்டு நல்லா இந்த கரண்டையில கலக்கி விடுங்க.
கலக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா மசாலா உருளைக்கிழங்கு, அதை இதோட சேர்த்திடலாங்க. வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிறு இதோட சேர்த்திடலாங்க. தண்ணி பாருங்க, இந்த குக்கர்ல மசாலாவோட கொஞ்சமா சேர்த்துக்கிறேங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையானதுங்க உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதுங்க. தாளிச்சு விட்டு மூணு நிமிஷம் ஆச்சுங்க. குழம்பு பாருங்க அவ்வளோ வாசனையா இருக்குது. அடுத்தது நம்ம என்ன செய்யணும், கொஞ்சமா மல்லித்தழை இப்படி மேலே தூவி விட்டுருங்க. இவ்வளவுதாங்க தட்டைப்பயிறு குழம்பு ரெடிங்க. குழம்பு பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. தட்டைப்பயிரும் உருளைக்கிழங்கெல்லாம் கரெக்டான பதத்துல வெந்திருக்குது. குழம்பும் பாருங்க அளவான கெட்டியில இருக்குது, ரொம்ப நீர்க்கவும் இல்லை, அவ்வளோ வாசனையா இருக்குதுங்க. இந்த குழம்பு எப்படி இருக்குன்னா நாட்டுக்கோழி குழம்பாட்டு இருக்குங்க. இந்த குழம்பு டிஃபனுக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.